ஏய், என்னடா சொல்றிய? இந்த ஊருணியை வெட்டுறதுக்கு இரநூறு லட்சமா? இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அஹ், பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஊரணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வெட்டியிருக்காங்க, இரநூறு லட்சம். இப்போ இந்த படிக்கட்டுமே கட்டியிருக்காங்க, வெறும் நாலு வருஷம்தாங்க ஆகுது ரெண்டாயிரத்தி இருபதில் கட்டினது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் அதாவது நம்மளை படிக்க வச்சதெல்லாம் இவங்க தான் இல்லையா, சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து நம்மளாம் படித்த அறிவு பெற்றுட்டோம். நாலு வருஷத்தில் ஏதாவது இப்படி இருக்குமாங்க? நம்மெல்லாம் படிக்கட்டு கட்டினா, சொந்தமாக வீட்டுக்கு படிக்கட்டு கட்டினா அப்படி இருக்குமா? நாலு வருஷம் தாங்க ஆகுது. ஆ? மக்களோட பணம். அதாவது இன்னும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கங்க நம்மளை ஆட்சி பண்ணுறவங்கெல்லாம். ஏன்னா பாருங்க, ஒரு பத்து வருஷம் கூட இது தாங்கிறது இல்லையா இந்த படிக்கட்டு? ஆ? இதை அரசு அதிகாரிகள் தான் அப்ரூவ் பண்ணுறீங்க. எல்லாருமே படிச்சிட்டோங்க. இவ்வளவு சமூக வலைதளம் வந்துருச்சு, மற்ற நாடுகளையெல்லாம்.